இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சப்பாத்தி கல்லி மர இலையை சுட்டு சாப்பிட போகிறோம். கேட்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருக்கா? இது வித்தியாசமாக இருக்கிறதால தான் இந்த வீடியோவே எடுக்கிறோம். ஃபர்ஸ்ட்டு நிறைய பேர்கிட்ட இதை சாப்பிடலாமா அப்படின்னு விசாரித்தேன். விசாரிச்சதுல நிறைய பேர் இந்த பழத்தை சாப்பிடலாம், ஆனால் இந்த இலையை சாப்பிடலாமா என்னன்னு தெரியல அப்படின்னு தான் சொன்னாங்க. ஒரு சிலர் மட்டும் இதை சாப்பிடலாம், இதில் பொரியல் கூட பண்ணி சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இதை சுட்டு சாப்பிட்ற ஐடியாக்கே வந்தோம். இதை நீங்கள் சுட்டு சாப்பிட்லாமான்னு கேட்டால் வேணான்னு தான் சொல்லுவேன். நாங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணுறோன்னா, நல்ல ஒரு என்டர்டெயின்மான வீடியோ உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். நீங்கள் அந்த மாதிரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுறது நல்லதில்லை.
இட்லி படம்.
மொத்தம் மூணு இலை பறிச்சுட்டு வந்தோம். ரெண்டு சுட போகிறோம், அதை சுட்டு சாப்பிட போகிறோம். ஒன்று பச்சையாகவே சாப்பிட போகிறோம். டேஸ்ட் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். இந்த இலையில நச்சுத்தன்மையெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா இதோட பழத்தை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னும் போது இலையில நச்சுத்தன்மை இருக்க வாய்ப்பில்லை.
உள்ள கொஞ்சம் நேரம்
ஆப்போசிட் தெரியுது.
போதும்டா, டேய் டீ போதும்டா. sappathi Ela தள்ளிட்டு போறடா.
சுட்டாச்சு. ரொம்ப நேரம்லாம் வெப்பம் போடலை, கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடுச்சு. பச்சை கலரில் இருந்த இலை சுட்ட உடனே மஞ்சள் கலரில் மாறிடுச்சு. கட் பண்ணி உள்ளே என்ன கலரில் இருக்குன்னு பார்ப்போம். ஒரு மட்டையை வெட்டிட்டு போயிட்டு அதில் வச்சு அழகாக கட் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம். இதோட பழத்தை நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க, நானும் சாப்பிட்ருக்கேன். இந்த பழம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னா, ஒரு சிலது புளிப்பாக இருக்கும், ஒரு சிலது சர்க்கரை இனிப்பாக இருக்கும், ஒரு சிலது எந்த ஒரு டேஸ்ட் இல்லாமல் சப்புன்னு இருக்கும். இந்த புளிப்பாக இருக்கு இல்லையா, அந்த பழம் மட்டும் உண்மையுமே ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சரி, இதை கட் பண்ணி இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
என்று பூங்கா.
செம வாசனடா. ம்.
சாப்பிட்டோம். இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கசப்பாக இருந்துச்சு, கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சு, நிறைய வழவழப்பாக இருந்துச்சு. உள்ளே எதுவுமே இல்லை, காஞ்சி போய் வரட்டியை சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. சுட்டதால் சுட்ட வாசனை நிறையவே வந்துச்சு. இதை பொரியல் பண்ணி சாப்பிட்டதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அந்த மாதிரி சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா சுட்டு சாப்பிடும்போதே ரொம்பவே சுமாராக இருக்குது. பொரியல் பண்ணி சாப்பிட்டோம்னா அதோட வழவழப்பு அதிகமாக இருக்கும் இல்லையா? எதுக்கு சந்தேகம், ஒரு முறை நம்மளே செஞ்சு பார்த்துருவோம். டேஸ்ட்டு உண்மையிலுமே ரொம்பவே சுமாராக தாங்க இருந்துச்சு. நார்மலாக நம்ம சாப்பிட்ற மாதிரிலாம் கிடையாது. சுட்ட வாசனை, வழவழப்பு, புளிப்பு, கொஞ்சம் கசப்பு இதெல்லாம் கலந்துருந்துச்சு. பச்சை அதை விட ரொம்ப மோசம். வழவழப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, கத்தாழை சாப்பிட்ற மாதிரி. நீங்கள் யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் இன்னும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வைங்க. அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.